தொடங்கும் நேரம் தமிழக மக்களுக்கு நல்ல நேரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நல்ல நேரத்தில், ஏனென்றால் இன்று அவசியமாக இருப்பது ஒரு சரியான மக்களுக்கு எதிரான ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதற்கு மாற்றாக சரியான நேரத்தில், சரியான சூழ்நிலையில், சரியான தேர்தல் அறிக்கையை கொடுத்து திமுக சரிவை நோக்கி செல்வதை நாம் சரியான நேரத்தில் சந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே இந்த நிகழ்ச்சியை இந்த சரியான நேரத்தில் ஆரம்பித்திருக்கிறோம். இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர் இணையமைச்சர் திரு முருகன் அவர்களுக்கும், நமது தேசிய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய நமது சகோதரர் பல ஆண்டு காலமாக பல தேர்தலில் தேர்தல் அறிக்கை குழுவின் தலைவராக இருந்து இன்று எங்களுக்கு முன்னோடியாக விளங்கிக் கொண்டிருக்கும் அண்ணன் ஹெச் ராஜா அவர்களுக்கும், மற்றும் இந்த மாவட்டத்தின் தலைவி உட்பட என்னோடு இந்த தேர்தல் அறிக்கை குழுவில் இடம்பெற்றிருக்கும் குழு நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி, நேரத்தின் அருமை கருதி இந்த தேர்தல் அறிக்கை மக்களுக்காக மக்களிடமிருந்து நாங்கள் சொல்லி இருக்கிறோம். ஆக பாரதிய ஜனதா கட்சி எப்படி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தலைமையில் நாட்டு மக்களுக்கு நல்லாட்சியை கொடுத்துக் கொண்டிருக்கிறதோ, அதே போல எங்களது கூட்டணி கட்சிகளான அதிமுக, பாமக, தமாக, அமமுக, ஐஜிகே, புதிய நீதி கட்சி, புரட்சி பாரதம், மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்களின் கட்சி, செல்லமுத்து அவர்களின் அமைப்பு, ஃபார்வர்ட் பிளாக் போன்ற அத்தனை கட்சியின் துணையோடு நிச்சயமாக தமிழகத்தில் வெற்றி பெறுவோம் என்பது மட்டுமல்ல, மதிய நேரம் ஆகிவிட்டதால் சற்று சூரியன் நம்மை சுட்டுக் கொண்டிருக்கிறது, கொஞ்ச காலம்தான் மறைந்துவிடும் என்பதையும் சொல்லி, அதற்காகத்தான் நாமெல்லாம் காத்திருக்கிறோம் என்பதையும் சொல்லி, இன்றைய காலகட்டத்தில் இந்த தேர்தல் அறிக்கை பற்றி சொல்லும் பொழுது மரியாதைக்குரிய பத்திரிகை சகோதரர்கள் என்னிடம் கேட்டார்கள், ஒரு கட்சி இந்த தேர்தல் அறிக்கையை கதாநாயகன் என்று சொல்கிறது, ஒரு கட்சி இந்த தேர்தல் அறிக்கையை கதாநாயகி தேர்தல் அறிக்கை என்று சொல்கிறது. அப்படி என்றால் உங்கள் தேர்தல் அறிக்கை நீங்கள் என்ன சொல்வீர்கள்? கதாநாயகன் என்று சொல்வீர்களா, கதாநாயகி என்று சொல்வீர்களா என்று கேட்டார்கள். நான் மாநில தலைவரின் அனுமதியோடு நான் சொல்கிறேன், எங்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கை தாய் அறிக்கை. அதனால் தாயான அறிக்கை என்று தான் எங்களால் சொல்ல முடியும். ஏனென்றால் எல்லாரையும் அனுசரணை செய்து அனுசரித்து இங்கு மக்களின் பங்கிருக்க வேண்டும் என்று இங்கே மரியாதைக்குரிய நமது அமைப்பு பொதுச் செயலாளர் அண்ணன் கேசவ விநாயகன் அவர்கள் நேற்று முப்பத்தி எட்டு வாகனங்கள் நமது முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் செல்ல வேண்டும். நாம் மக்களிடம் சொல்கிறோம், இனிமேல் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழ்நாட்டிற்கும் சம்பந்தம் இல்லை, தமிழுக்கும் சம்பந்தம் இல்லை என்று யாரும் சொல்வதை நாம் பொறுத்துக் கொள்ள முடியாது என்பதும், தமிழுக்காக தமிழ்நாட்டிற்காக உழைக்கக்கூடிய கட்சி தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி என்பதை மக்களிடம் எடுத்து சென்று அவர்களிடம் கருத்துக்களை கேட்டு ஒரு விஷன் டாக்குமெண்ட், தமிழ்நாடு எப்படி இருக்க வேண்டும், தமிழ்நாடு என்று மூன்று பக்கம் கடலால் சூழப்பட்ட தமிழ்நாடு அல்ல, கடனால் சூழப்பட்ட தமிழ்நாடாக இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே பாலியல் பலாத்காரங்கள், மக்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலை. ஆக இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வர வேண்டும் என்றால் விடியல முடியல என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது விடியலுக்கு ஒரு முடிவு கட்டி நாம் புதிய விடியலை, புதிய தமிழகத்தை படைப்பதற்காக நாம் எல்லாம் இங்கு கூடியிருக்கிறோம். இந்த தேர்தல் அறிக்கை நிச்சயமாக அனைத்து தரப்பினருக்கும் எல்லோரும் மகிழ்விக்கக்கூடிய சமயத்தில் அதே நேரத்தில் அவர்களுக்கு நெடுங்கால வளர்ச்சியை கொடுக்கும் தேர்தல் அறிக்கையாக இருக்கும் என்று சொல்லி அனைவரும் மகிழ்ச்சியாக இதில் பங்கெடுத்துக் கொள்ள வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி, தேர்தல் குழுவில் இடம்பெற்றிருக்கும், அறிக்கை குழுவில் இடம்பெற்றிருக்கும் எனது சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி, சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். குளத்தில் வட்ட இலையோடு தாமரை மலரும், நாம் தமிழகத்தில் இரட்டை இலையோடு தாமரை மலரும் என்று சொல்லி, அதே போல மற்ற கட்சி, மரியாதைக்குரிய மற்ற கட்சியின் சின்னங்களையும் இங்கே வலியுறுத்தி நாம் நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம். அது புதியவர்கள் யார் வந்தாலும் சரி, பழையவர்களை வெட்டுக்கு அனுப்பி புதியவர்களுக்கும் நாம் சவாலாக இருந்து இன்று பல மாநிலங்களில் ஆட்சி செய்யும் பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு தாக்கத்தை, மேம்பாட்டை ஏற்படும் என்று சொல்லி ஏற்படுத்தும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு அறுபது அறுபது இந்த நம்பருக்கு மிஸ் கால் கொடுத்தா உங்களுக்கு ஒரு லிங்க் வரும். அதில் படிவமே வரும். அதில் பூர்த்தி பண்ணி மறுபடியும் நம்ம இதை சேர்க்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வெல்லட்டும் வெல்லட்டும், என்டிஏ கூட்டணி வெல்லட்டும். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.